பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
நல்ல நம்பிக்கைகளை, நல்ல எண்ணங்களை உங்களுக்கு தூண்டக்கூடிய, விதைக்கக்கூடிய கரு எங்க இருந்தாலும் அதை எடுங்கன்ற தேவன் சொல்றாரு. தீர்ப்பானதிலிருந்து நலமானதை பிரித்தெடுத்தால் நீ என் வாயை போல் இருப்பாய். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தீமையே இல்லைன்னா எங்க போறது? இங்க எல்லாம் இருக்கும். ஆனா அம்புட்டையும் என்ன பண்ணணும்? பாசிட்டிவா மாத்தணும். அப்ப நான் சொல்றேன், இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், ரொம்ப காலமா தரித்திர சிந்தனைகளை, தரித்திரத்தின் நம்பிக்கைகளை நமக்குள்ள போட்டதுனாலதான் நம்ம வாழ்வு செழிக்காம இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு உங்க மேல தரித்திரத்தை உடைக்கக்கூடிய அபிஷேகம், செழிப்பை தூண்டக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்குள்ள இன்னைக்கு வர்றதன் மூலம் நான் சொல்றேன், உங்க ஃப்ரீக்குவென்சி அப்படியே மாறுது.
நடைபெறும் நாள் ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. நடைபெறும் இடம் India campus crusade for Christ, Mini hall, post box number eight four double two, Saint Thomas Town, opposite to Jothi school, Bangalore eighty four. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இவ்வளோ நாளாக ஏன் வந்துட்டு இந்த சர்வீஸ்க்குள்ளே வரலங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு இப்போ ஏற்பட்டிருக்குது. ஏன்னா அவருடைய பிரேயர் அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாகுபாடற்ற ஒரு பொருளாதார சீர்திருத்தத்தை நோக்கிய ஒரு வெளிப்படையான ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட கூடிய ஒரு பகுத்தறிவு ஒரு இறை வழிபாட்டு ஒரு பல்கலைக்கழகமாக இருந்ததுங்கிறதுல வந்து நாங்கள் உண்மையை உணர்ந்து தான் இது உள்ளார வந்திருக்கோம்.
நான் இது வரைக்கும் எந்த இந்த மாதிரி ப்ரேயர் மீட்டிங் எதுவும் அட்டன் பண்ணது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக ஃபுல் டே அட்டன் பண்ண மீட்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீட்டிங் தான். இந்த மீட்டிங் உண்மையிலே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லைஃப்பில் கடவுள் எப்படி பைபிளில் வந்து செழிப்பை பற்றி சொல்லியிருக்காரு, அதை வந்து லைஃப்லேயே நாம் எப்படி அதை ஃபாலோ பண்ணுறதுன்னு பற்றி பாஸ்டர் ரொம்ப நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நன்றி.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு, மேலும் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.